Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம சுண்டல் வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், அதுக்கு பச்சை பட்டாணி ஒரு இரநூறு பச்சை பட்டாணி நைட்டே எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கிறேன். ஊற போட்டு அதை எடுத்து வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தாங்க, மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுண்டலும் உருளைக்கிழங்கும் வேகுது. இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது. உருளைக்கிழங்கு இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது, கொஞ்சம் வேகட்டும். இங்கே பாருங்கள், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், மீடியம் சைஸ் தான், மீடியம் சைஸ் வெங்காயம் தாங்க. ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு மல்லித்தழை, இந்த பாருங்கள், ஒரு மூணு தக்காளி, இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்குலாம் கொஞ்சம் மசிச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் பட்டாணி இதெல்லாம் கொஞ்சம் மசிச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கரண்டி வச்சோ இல்லை மத்து வச்சோ இந்த மாதிரி மசிச்சுக்கலாம். நம்ம சூட்டோடி மசிச்சா தான் அது கொஞ்சம் மசியும். உருளைக்கிழங்குலாம் மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மசிச்சாச்சு. இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கடுகு பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். ரொம்ப வேணாம், கொஞ்சமாக. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதக்கிக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சமாக தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த தக்காளியை அதில் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து கவனமாக போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள். இங்கே பாருங்கள், நான் சின்ன ஸ்பூனுக்கு தான் போடுவேங்க, இந்த ஸ்பூனுக்கு தான் போடுறேன். ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூனு மஞ்சள் தூள், மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். நான் எல்லாமே இந்த பாருங்கள் இந்த சின்ன ஸ்பூனுக்கு தான் போடுறேன். கரம் மசாலா ஒரு ரெண்டரை ஸ்பூன் கரம் மசாலா போடுங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக சிக்கன் மசாலா கூட போட்டுக்கலாம். போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கரம் மசாலாவுக்கு பதிலாக சிக்கன் மசாலா கூட போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா கொதித்து கெட்டியாகணும்.
நல்லா கொதித்து கெட்டியாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கெட்டியாயிருக்கு. இன்னும் இன்னமும் கொஞ்சம் கெட்டியாகணும். இன்னும் நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேண்டியது இருக்குது. இன்னும் கெட்டியாகணும். இதை பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். அதனால் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், நல்லா வத்திடுச்சு, போதும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான், போதும். ஏன்னா ஆறினோன்னா இன்னும் கொஞ்சம் கெ இன்னமும் கெட்டியாயிரும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். போதும். அடுப்பை ஆஃப் பண்ண முன்னாடி இந்த பாருங்கள், நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, அதை போட்டுக்கலாம். இதை பாருங்கள், கார்ன் சிப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அதையும் அதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சுண்டல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.